ஹலோ விவஸ், காலை வணக்கம். நான் இன்றைக்கி எதை பற்றி பேச வந்திருக்கேன்னாக்க, என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என்னோடய புதுசாக வர சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் நான் வந்து பழைய சப்ஸ்கிரைபருக்கும் நான் கொடுக்க போகிறேன். அது என்னன்னு உங்களுக்கு வந்து நான் வீடியோவோட முடிவில் சொல்கிறேன். சரி, சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும், கேட்டிங்களா? இந்த பாருங்கள், நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி பாருங்கள், ஒயிட் ரோஸு திருப்பியும் துளிர் விட்டு பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கள், என்ன ஒரு அழகாக இருக்காங்க. காலம்பரம் நம்மளை காலை வணக்கம் சொல்லறதுக்காக வந்த மாதிரி என்ன என்ன ஒரு அழகு பார்த்தீங்களா? நிறைய பூக்கள்ங்க. இப்போல்லாம் என்னோடய மாடி தோட்டத்தில் நிறைய பூக்கள் நிறைய இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்க மலர காத்துட்டுருக்காங்க. நாங்கள் பார்ப்போம். இன்னும் என்னமோ நான் ஒன்று பார்த்தேனே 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 பார்த்தேனே. என்னோடய சேனலை நீங்களாம் ரொம்ப சந்தோஷமாக விரும்பி பார்க்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மாதுளையை பாருங்கள், எங்கே போய் உட்காந்துட்டு பாருங்கள், இங்கே பாருங்கள், தெரியறதா? நிறைய காய்கள் கொடுத்தாங்கங்க இவங்க. இவங்க வந்து புதுசாக வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், டெய்லி எனக்கு இப்போ பூக்கள் நிறையவே கொடுத்துட்டே தான் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கத்திரிக்காயெல்லாம் மழையில் எந்திரிச்சாச்சு, ஹைட்டாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், இந்த கத்திரிக்காயை பாருங்கள், இவங்களை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்காங்க பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம மாடி தோட்டத்தில் வந்து காலையில் ஸ்பெண்ட் பண்ணுறது நம்ம உடற்பயிற்சி, நடக்கிறோம், நம்ம இங்கேருந்து அங்கே வரைக்கும் நடக்கிறோம், அதுவே ஒரு உடற்பயிற்சி மாதிரி நம்ம மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து அது வந்து நமக்கு உடல் உழைப்பும் இல்லாமல் நமக்கு நோயின்றி நம்ம வாழறதுக்கும் உதவி செய்கிறது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், பச்சைப்பயிறு பாருங்கள், இந்த பாருங்கள், இங்கே ஒரு ரோஸ் கொடுத்துருக்காங்களா? இங்கே பாருங்கள், சாமந்தி பாருங்கள், என்ன ஒரு அழகாக பாருங்கள், நம்மளை பார்த்து சிரிச்சுட்டு இருக்காங்க. அங்கே ஒரு சாமந்தி இருக்காங்க, அதையும் நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நம்ம குந்தானின்னு சொல்லுவேனே அந்த இவங்கெல்லாம் இப்போ கொஞ்ச நேரத்தில் மலர்ந்துருவாங்க. இன்றைக்கி கடைசி வெள்ளிக்கிழமைங்க, கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கேன். காலையில் நான் குளிச்சுட்டு வந்தாச்சு. வந்து எனக்கு ரொம்ப மாடி தோட்டத்தில் வந்தோடனே ஒரு சந்தோஷம். இவங்க வந்து நான் வச்சாச்சுங்க, இந்த ரோஸை வச்சுட்டேன். அப்புறம் வந்து இந்த மஞ்சள் செத்தியை வந்து இதில் வைக்கலாம் அப்படின்னு அடுத்த வீடியோவில் நான் வச்சப்பறம் காமிக்கிறேன். எனக்கு இப்போ டைம் ஆகிட்டுருக்கு, லாங் வீடியோவாக போய்டும். இங்கே பாருங்கள், திராட்சையெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக. முருங்கையை பார்த்தாலும் அப்படி தான். முருங்கைக்கெல்லாம் உரம்லாம் கொடுத்தாச்சு. ஆனாலும் இருங்க இருங்க இருங்க, மஞ்சள் பூ இருக்காங்களா? இவங்களையும் ஒரு பார்வை பார்த்துடலாம். நந்தியாவட்டை பாருங்க, எவ்வளோ போட்டிருக்காங்க பாருங்க. நம்ம தோட்டத்தில் வந்து ரொம்ப சந்தோஷமாக எல்லாரையும் நம்ம வரவேற்போம். இங்கே பாருங்கள் சாமந்தி பாருங்கள், சாமந்தி நான் வச்ச சாமந்தி பூக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் என்ன குறை இருக்குன்னு தெரியல, ஆனால் துளிர் வந்திருக்காங்க, மொட்டுக்களும் இருக்காங்க பார்த்தீங்களா? கருவேப்பிலை நான் வச்சது நல்லாவே வராங்க. எல்லாரையும் செட் பண்ணி வச்சுட்டேங்க.
இவங்களும் வந்து பாருங்கள், இவங்களுக்கு ரொம்ப இஷ்டமானது என்னோடய பச்சைப்பயிர், பச்சைப்பயிரில் அது தட்டைப்பயிர். இன்றைக்கி வந்து காரடியார் நோம்புங்க. எங்கள் சுமங்கலிகள்லாம் இன்றைக்கி வந்து நோம்பு நோத்துக்கிற நோம்புங்க இன்றைக்கி. இவங்களை பாருங்கள், இவங்கள நான் இப்படி கட்டி போட்டிருக்கேன். நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? Thank you. இங்கே பாருங்கள், இவங்களை பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இல்லைங்களா? நான் வந்து இதில் சவுச்சவ் வந்து போட்டிருந்தேன். என்னோடய மஞ்சள் ரோஸும் துளிர் வந்துட்டுருக்காங்க. தெரியுதா? குண்டு மிளகா, குண்டு மிளகா வாங்கடி செல்லங்களா, வாங்கடி செல்லங்களா, வாங்க. இவங்களெல்லாம் ஒரு பார்வை பார்த்துட்டு, இது வந்து காந்தாரி மிளகாயா என்னன்னு தெரியல. நான் போட்ட விதைகளில் வந்திருக்கு. அப்புறம் வந்து நான் வந்து லாஸ்ட்டில் வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்ததை இப்போ சொல்ல போகிறேன். அந்த ஒயிட் ரோஸோட சொல்லுவா. நான் வந்து என்னோடய இப்போ வந்திருக்கிற பழைய சப்ஸ்கிரைபர், புது சப்ஸ்கிரைபர் அவங்களுக்கெல்லாம் நான் வந்து விதை பகிர்வுகளோட புளிக்காய்ச்சல் அப்படிங்கிற ஒன்றை வந்து நான் வந்து இலவசமாக கொடுக்கலாம் அப்படின்ட்டு நினச்சின்னு இருக்கேங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள்லாம் என்னோடய தொடர்ந்து வீடியோஸ் பார்க்குறனால நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த விதை பகிர்வுகளோட நான் வந்து புளி.